எல்லாருக்கும் வணக்கம். அண்ணன் சூப்பராக சொன்னார், தேசிய விருது வாங்கியிருக்கேன், உங்கள் இடத்த யாரோ பிடிச்சிட்டாங்க அப்படின்னு. யார் இடத்தையுமே யாருமே பிடிக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அவங்க வந்து தனித்துவமாக தான் இருக்க முடியும். அந்த நம்பிக்கை உள்ளவன் நான். அதே மாதிரி தான் என்னுடைய நண்பர் சீனிவாசன். இது நம்ம கம்பெனி பேர் DigiBiz. இதை வந்து தமிழ்நாட்டு லெவலில் கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய கம்பெனியோட டிஐப்பில் வந்து அவர் முதன்மையாக இருந்து பண்ணுறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா, நானே வந்து பேட்டரி கார் வாங்கலாம்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போதைக்கு சார்ஜ் போட முடியாது, இது பிரச்சனைகளை நமக்கு தரும் அப்படிங்கிறதுனால பேட்டரி கார் நான் வாங்கலை, தான் உண்மை. இப்போ இது வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து நானும் பேட்டரி கார் வாங்கிடுவேன், ரெகுலர் ஆயிடுவேன். இப்போ நிறைய கார்கள் நான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப இது வந்து அடுத்த காலகட்டத்துக்கு ஐயா சொன்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து துவங்கியிருக்கீங்க. அதுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல மேடையில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வியாபாரி சங்க தலைவர் ஐயா கொஞ்சம் இது பெரிய ஒரு அடுத்த மாற்றத்துக்கு போகிற ஒரு விஷயம். இந்த விஷயத்துல என் நண்பர்களும் தோழர்களும் குகன் மற்ற டீம் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டாவது வந்து இதுல ஒரு தொழில் இல்லாம திரும்ப அதுல ஹோட்டலும் வருது, அதுல இன்னொரு பிஸ்னஸ் இருக்கு, ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கு, ஒரு பெட்ரோல் பங்க் மாதிரி. இது பெட்ரோல் டீசல் இன்னைக்கு நிலமை நமக்கு அதிகமா இருக்கு. அது வந்து இனிமேல் கம்மியாகும் நினைக்கிறேன். இதனால கம்மி தானே சார் ஆகும். நம்ம சார்ஜஸ் வந்து இங்கேருந்து நம்ம 3000 ரூபா போட்டு தூத்துக்குடி போறோம்னா இது என்ன லெவலில் சார் இருக்கும்? 200 ருபீஸ். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. 3000 ரூபா நம்ம வந்து ஒரு பெட்ரோல் போட்டு அங்கே போகிறோம். இது வந்து 200 ருபீஸில் முடியுது. அப்படிங்கிறப்ப இது வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும் கன்ஃபார்மாக. இது ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் முயற்சியாக கொண்டு வரீங்க, வாழ்த்துக்கள். இப்போ 7 மணி நேரம் ஆகுங்கிறத வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் போட்டலாம், 1 ஹவரில் போட்டலாங்கிறாங்க. அதுதான் பெரிய விஷயம். பெட்ரோல் போடுறதுக்கு நம்ம 5 நிமிஷம் ஆகும். இதுக்கெல்லாம் நம்ம டீயை சாப்பிட்டு ஈஸியாக போட்டு நம்ம பாட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு புதிய திட்டம் நம்ம தமிழ்நாட்டில் வரப்போகுதுங்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் வந்து அந்த கம்பெனி DigiBiz ஆல் இந்தியா நிறுவனத்துக்கும் இங்கே வந்து அவர் தமிழ்நாட்டு எம்பி சீனிவாசன் அவருடைய டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, thank you.
உங்களுக்கு 22 கேவியில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 240 கேவி வரைக்கும் இதோட ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். ஸோ இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கார் எல்லா விதமான காருக்கும் இதில் சார்ஜ் போடலாம். என்ன கான்செப்ட்னா, நாங்கள் அதிகமாக போட போகிறது 60 கிலோ வாட்ஸ் இருக்கிற சார்ஜர். 60 கிலோ வாட்ஸ் நம்மளோட காரோட ஆக்சுவல் பேட்டரி 30 கிலோ வாட்ஸ், இது 60 கிலோ வாட்ஸ். அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் அந்த கார் சார்ஜ் ஏறதுக்கு பதிலாக அரை மணி நேரத்தில் சார்ஜ் ஏறும்.
ஸோ ஒரு இடத்துல அரை மணி நேரத்தில் நீங்கள் நின்று காஃபி, மேடம் சொன்னாங்க பாருங்க, நின்று நீங்கள் காஃபி சொல்கிற நேரத்துக்குள்ளார உங்களை வண்டி சார்ஜ் ஏறிடும். சார்ஜ் போடுறீங்க, நீங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஸோ இதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் நம்ம பண்ண போகிறோம். மூணாவது ஹெவி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ். இப்போ இருக்கிற நிலவரம் உங்களோட நிலவரம் கிடையாது. 2025 நாங்கள் பெருசாக எதிர்பார்க்குறோம். நிறைய எலக்ட்ரிக்கல் வண்டிகள் வரப்போகுது. நிறைய எலக்ட்ரிக்கல் வண்டி அப்படிங்கிறது வெறும் காரை மட்டும் எதிர்பார்க்கல, ஹெவி வெஹிக்கிள்ஸ் நிறைய பஸ்ஸஸ் அண்ட் லாரி வரப்போகுது. ஸோ பஸ்ஸஸ் அண்ட் லாரி நிறைய வரப்போகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த சார்ஜ் ஸ்டேஷனும் நம்ம ரெடி பண்ண வேண்டியது advance level of thought. So நம்ம அட்வான்ஸ் லெவல் ஆஃப் தாட்டுக்கு என்ன போகிறோம், ஹெவி வெஹிக்கிள்ஸையும் தாங்கக்கூடிய ரொம்ப ஹெவியான சார்ஜ் பங்க்ஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 320 kV வரைக்கும் நாங்கள் சார்ஜ் பங்க்ஸை போட போகிறோம், செலக்டட் ஏரியாஸ் மட்டும். ஸோ இந்த மூணு டைப்லையும் நம்ம சார்ஜ் பங்கை நம்ம பண்ணி அது மூலிமா டோட்டலாக எல்லா ஏரியாலையும் நம்ம சார்ஜஸ் கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த டிஜிபிஸில் நாம் உள்ளார வரலாம், இதில் ஒரு ஹெலோ ஷாப்ஸ் மூலிமா நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ற கண்டிஷன் வரலாம்னா இதுக்கு நம்ம என்ன ப்ரொசீஜர்ஸ் எடுக்கலாம்? ஸோ என்ன ப்ரொசீஜர்ஸ் எடுக்கலாம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரொசீஜர் ரொம்ப கம்மி. அதுக்கு முன்னாடி பேசிக்காக சொல்லிடுறேன். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது சார். ஒன்று சார்ஜ் ஏற்றுவோம். சார்ஜ் ஏற்றுற நேரம் போக மீதி இருக்கிற நேரம் நம்ம ஒரு ஷாப்போ, காஃபி ஷாப்போ அல்லது பீஸா ஷாப்போ அல்லது ரெஸ்டாரண்ட்டோ இருக்கும். அங்கே உட்காந்துட்டு நம்மளை ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். ப்ளஸ் டாய்லெட் ஃபெசிலிட்டியோடு இருக்கும். ஸோ சார்ஜ் போடுறவங்க வெயிட் பண்ணுற டைமுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். இதை முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம கொண்டு வர போகிறோம். இலவசமாக சார்ஜ் போடலாம்னு சொல்ல வரல சார். லேண்ட் ஓனர் யாராவது எங்கள்கிட்ட நிலம் இருக்கு அப்படின்னு விருப்பப்பட்டு நாங்கள் உங்கள்கிட்ட ஜாயின் பண்ண விருப்பப்படுறோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் நாங்கள் கலெக்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ டெபாசிட் கிடையாது. ஒரு ரூபா கூட நாங்கள் டெபாசிட் வாங்க போகிறது கிடையாது. லேண்ட் உங்கள்கிட்ட இருக்கா, மினிமம் ஒரு 300 மேக்ஸிமம் 2000 ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ லேண்ட் இருக்கோ அந்த லேண்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட ப்ராப்பராக அக்ரிமெண்ட் பண்ணி, அக்ரிமெண்ட் 10 வருஷத்துக்கு நாங்கள் பண்ணுறதுக்கு தயார். ஒரு இடத்துல உங்களுக்கு செல்போன் டவர் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இடத்துக்கு செல்போன் டவர் கேட்குறாங்க, நீங்கள் தைரியமாக கொடுப்பீங்க. ஏன் கொடுக்குறீங்க? அது அங்கேயே தான் கிடக்கும். மாதம் ஆனால் எனக்கு வாடகை வந்துடும். இதே கான்செப்ட் தான் சார். உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சார்ஜ் பங்கு அங்கேயே தான் இருக்கும். ஃபிக்ஸிங்ல இருந்து அதோட எக்ஸ்பென்ஸ்ல இருந்து இபில இருந்து எல்லாமே எங்களோடதுன்னா டிசிகோவோடது எங்களோடது. ஸோ உங்களுக்கு லேண்ட் ஓனருக்கு எந்த ஒரு எக்ஸ்பென்சஸும் கிடையாது. இலவசமாக பண்ண போகிறோம். இதுக்கு தேவை எங்களுக்கு மினிமம் 500 ஸ்கொயர் ஃபீட், மேக்ஸிமம் 2000. இதுக்கு அதுக்கான பேசிக் கரண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனும் தண்ணி மட்டும் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், வேற எதுவுமே தேவையில்ல. கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே நாங்களே பண்ணி ப்ரொசீஜர்ஸ் நாங்களே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதுக்கு மாசானா மினிமம் உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி லேண்ட் ஓனருக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்.
ஸோ இதுதான் இதோட பேசிக் ஒர்க்கு. அடுத்தது போயிடலாம். ஸோ இதில் எந்த இடத்துலலாம் போடலாம், யாரெல்லாம் போடலாம், கண்டிஷன்ஸ் சொல்லிடுறோம். எங்கெல்லாம் புகழ்பெற்ற இடம் இருக்குது, சுற்றுலா தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம் சார். ஸோ அந்த இடத்துல நாங்கள் வச்சிருக்கோம், எனக்கு நியரஸ்ட்ல இருக்குது, எனக்கு போட்டு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே பண்ணித்தரோம். ரெண்டாவது, கோயில்கள் எங்கெல்லாம் இருக்குது, வரலாற்று சுவடுமிக்க இடங்கள், மெயினாக தேசிய நெடுஞ்சாலை, state highway and national highway ரெண்டுலையுமே நம்ம பண்ணித்தர முடியும். ஹைவேவாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ஊருக்குள்ளாரையும் பண்ணலாம். கொஞ்சம் பொட்டன்ஷியலான ஏரியாவாக நாங்கள் எதிர்பார்க்குறோம், வேற ஒன்றும் கிடையாது. பொட்டன்ஷியல் கம்மியாக இருக்கிறதுனாலும் பொட்டன்ஷியல் பண்ணுறதுக்கான மார்க்கெட்டிங் மாடல்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த மாடல்ஸ் அப்ளிகேட் பண்ணுறதுக்கு நாங்கள் தயார். So national highway, state highway மட்டும் இல்லை, ஏரியாக்குள்ளார எனக்கு மினிமம் ஒரு கார் வந்து நின்று சார்ஜ் ஏறுற அளவுக்கு எனக்கு இடம் இருக்குதுன்னா கூட போதும், அந்த இடத்துல சார்ஜ் ஏற்றிக்கலாம். ரைட், அடுத்தது போனீங்கன்னா வணிக கடை, என்ன ஷாப்பிங் மால்ஸு, மினிமம் சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்குது. எனக்கு ரோட்டோரமாக இருக்குது, எனக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது, நான் அங்கே போடலாம்னு நினைக்கிறேன், தாராளமாக போடுங்க. ரெஸ்டாரண்ட்டில் போடலாம், ஃபுட் கோர்ட்ஸ், ஹோட்டல்ஸ், ஐடி கம்பெனிங்க, பிஸ்னஸ் பார்க்ஸு, நிறைய ஃபேக்டரிஸ் இருக்கு பாருங்க, அந்த ஃபேக்டரி ஏரியாஸ். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் போட முடியும். விளையாட்டு மைதானங்கள், கிளப்புங்க, ஹோட்டல்ஸு, காலேஜஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் உட்பட நம்ம போட முடியும். ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நம்ம போட முடியும். அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வீடு இருக்காங்கல்ல, அந்த இடத்துல இந்த சார்ஜஸ் நம்ம போடலாம். ஸோ விருப்பப்படுறவங்க அவங்கவுங்க இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு யார்கிட்டையும் எந்த சார்ஜஸும் நாங்கள் கலெக்ட் பண்ண மாட்டோம். இடம் இருக்குன்றதை மட்டும் சொன்னால் போதும். ப்ரொசீஜர் பிரகாரம் அக்ரிமெண்ட் போட்டு இன்ஸ்டலேஷன்லேருந்து எல்லாமே பண்ணிடலாம். அடுத்து மூணாவது, இதை நாங்கள் எங்கள்கிட்ட சேர்றதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம் சார், எனக்கு என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை சார், வெறும் ஆறே டாக்குமெண்ட். உங்களோட Aadhaar card, PAN card, photo இருக்குது, உங்களோட இண்டிவிஜுவல் ஃபோட்டோ, இடத்தோட பர்டிகுலர்ஸ், இடத்தோட டாக்குமெண்ட், அங்கே கரண்ட் பில் இருக்குன்றதுக்கான பர்டிகுலர்ஸ், இது மட்டும் இருக்குது அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அதை பேஸ் பண்ணி நாங்கள் அடுத்த லெவலுக்கு போயிடுவோம். உங்களோட இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ஒருவேளை லீஸில் இருக்குன்னா லீஸோட பர்டிகுலர்ஸ் நாங்கள் மோஸ்ட்லி லீஸ் எடுக்கிறது இல்லை, டைரக்ட் லேண்ட் மட்டுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிடுறோம். இது இவி பாயிண்ட் இப்படி தான் இருக்கும். உங்களதுல 2 சார்ஜ் போடுறதுக்கான இடம் இருக்கு, 2 பக்கம் கார் நிறுத்திக்கலாம். இதோட டோட்டல் செட்டப்பும் நாங்களே பண்ணிடுவோம். ஈஸிகோ நிறுவனம் அவங்களே டைரக்டாக வந்து உங்கள் இடத்த வெரிஃபை பண்ணி இடத்துக்கான அக்ரிமெண்ட்ஸ் மேக்ஸிமம் 10 நாளில் உங்களுக்கு போட்டு அதுலேருந்து அதிகபட்சமாக 60 நாளுக்குள்ளார உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணுவாங்க. இபி லைன் மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு சிக்கல் வருது. இபி லைனுங்கிறது நார்மல் இபி கிடையாது சார். நீங்கள் பயன்படுத்துறது வீட்டு கரண்டாக இருக்கலாம், கடை கரண்டாக இருக்கலாம். எங்களுது கிரீன் கரண்ட்டு போகும். ஸோ அதுக்கு கவர்மெண்ட்ல அப்ரூவல் வாங்கி வேலை செய்யலாம். அதுக்கு ஒரு வேளை டிலே ஆகலாம் தவிர மற்றபடி இந்த ப்ராசஸ் மேக்ஸிமம் 40 டேஸில் முடிக்கவே முடியும். இது இவி சார்ஜ் ஸ்டேஷனோட ஒரு லேஅவுட் இப்படி தான் இருக்கும். அடுத்து இந்த இவி ஸ்டார்ட்ல நாம ஒரு இவி சார்ஜ் போடுற இடத்துல பக்கத்துல, அதாவது ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் ஒருத்தர் எங்களுக்கு தராங்க அப்படின்னா இந்த 500 ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் 350 ஏரியா பார்த்தீங்கன்னா இவி சார்ஜ் ஸ்டேஷன் கொடுத்துட்டு ஒரு 150 வந்து காஃபி ஷாப்புக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். ஸோ 150 காஃபி ஷாப்பு ஆக்சுவலாக எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா, எங்கள்கிட்டனா டிஜிபிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கம்பெனிகள் டைஅப் பண்ணியிருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு கருப்பட்டி காஃபி மாதிரி.
ஸோ இந்த 50 கம்பெனிகளுக்கும் காஃபி ஷாப், ரெஸ்டாரண்ட் ஏரியான்ற மாதிரி எங்கள்கிட்ட நிறைய என்கொயரிஸ் இருக்கு. இடங்கள் தயாராக இருந்ததுன்னா அந்த இடங்கள்ல இந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி. 500 ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி போட்டால் காஃபி ஷாப் கான்செப்டை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இதுவே 1000 ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்ததுன்னா 350 EV ஒதுக்கிட்டு பக்கத்தில் இன்டீரியரில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பீஸா ஷாப் ரெடி பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் ஒரு ரெஸ்டாரண்ட் மாடல்லையும், 2000 ஸ்கொயர் ஃபீட் இருந்ததுன்னா ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டே நம்ம அந்த இடத்துல போட்டு பண்ண முடியும். ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்லாம் நம்ம ஒரு ஏரியாவில் கவர் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஏரியாவோட அடையாளமே மாறும், அந்த இடத்தோட அடையாளமே மாறும். ஒரு ஏரியாவில் ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க் வருது, அந்த பெட்ரோல் பங்கு எப்படி அடையாளம் ஆகுதோ அந்த மாதிரி EV charge பங்குங்கிறது ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தோட சேர்த்து பக்கத்தில் ஒரு கடையை நம்ம போடுறப்ப அந்த கடை பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஈவியில் என்ன பண்ணுறோம், ஹெலோ ஷாப்ஸில் என்ன பண்ணுறோம்? ஈவியில் பொறுத்த வரைக்கும் 300லேருந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், அக்ரிமெண்ட் போட்டுருவோம். 10 வருஷம் கான்ட்ராக்ட். ஒரு யூனிட்டுக்கு உங்களுக்கு 20 ரூபா, கஸ்டமர்கிட்ட ஒரு யூனிட்டுக்கு 20 ரூபான்னு கலெக்ட் பண்ணுவோம். அதுவும் ஆப் இருக்குது. ஸோ ஆட்டோ டிடெக்ட் மெத்தட் தான் ஆப் போட்டுட்ருவாங்க. கஸ்டமர் ஈஸியாக அவங்களே வந்து கன்னை மட்டும் சொருவினா போதும், ஆட்டோமேட்டிக்காக கரண்ட் சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மெத்தட் தான் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, அதுலேருந்து லேண்ட் ஓனருக்கு ஒரு 2 ருபீஸ் கிடைக்கும். இதில் எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் லேண்ட் ஓனருக்கு கிடையாது. ஆனால் ப்ராஃபிட் மட்டும் உண்டு. எக்ஸ்பென்ஸே இல்லாத ப்ராஃபிட் கொடுக்குற பெரிய நிறுவனங்களில் நாமளும் ஒருத்தராக வளர போகிறோங்கிறதுல ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, DigiBiz ஹெலோ ஷாப்ஸ்ன்னு சொல்கிறோம். ஹெலோ ஷாப்ஸுங்கிறது 300லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற இடம். இந்த இடத்துலையும் அந்த லேண்ட் ஓனருக்கு தேவையான, சாரி, வர கடைகளுக்கு தேவையான கன்ஸ்ட்ரக்ஷனை டிஜிபிஸே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கும். எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் கிடையாது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம 360 ஹோம் கம்பெனியோட நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம், பெங்களூர் அண்ட் பூனே கம்பெனியில். ஸோ அவங்க மூலியமா நம்ம இதை எக்ஸிக்யூஷன் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கும் மினிமம் 10 இயர்ஸ் கான்ட்ராக்ட் பண்ணி அந்த லேண்ட் ஓனருக்கு மினிமம் 10,000லேருந்து 50,000 வரைக்கும் ரெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம கிரியேட் பண்ணி தரோம். ஸோ ஒரு லேண்டு உங்கள்கிட்ட இருக்குது, அந்த லேண்டு என்கிட்ட சும்மா தான் இருக்குது. அது மூலியமா எனக்கு ஒரு ப்ராஃபிட் பண்ணி தர முடியுமா? என்னால் ஒரு ரூபா கூட எக்ஸ்பென்ஸ் பண்ண முடியாது, ஆனால் எனக்கு ப்ராஃபிட் வேணும். ஸோ உங்களுக்கு இது 100% செட் ஆகும். வெறும் லேண்டை மட்டும் கொடுங்க. அந்த லேண்டுக்கு ப்ரொசீஜர் பிரகாரம் அக்ரிமெண்ட் போடுறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்ரிமெண்ட் மட்டும்தான் போடுறோம். எக்காரணத்தை கொண்டு பவர் ஃபார்மாலிட்டிஸ் அது இதுன்னு சொல்லி உங்கள் லேண்டை அபகரிக்கிறது எங்களோட எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. முழுக்க முழுக்க 10 வருஷம் லீஸ் டாக்குமெண்ட் மட்டும்தான் பண்ணுவோம். லீஸ் ப்ரொசீஜர்ஸை பேஸ் பண்ணி ப்ரொசீஜர் டாக்குமெண்ட்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுறோம். இதில் கிட்டத்தட்ட 45 கம்பெனிஸ் கையிட்டு இருக்கோம். அதோட ப்ரொசீஜர்ஸ் பார்க்க போகிறோம். பேசிக் ரெண்ட் தான். இதே ரூரல் ஏரியாவில் என்ன மாதிரி பண்ணுவோம், அர்பன் ஏரியாவில் என்ன மாதிரி பண்ணுவோம், அதை பேஸ் பண்ணி லேண்ட் ஓனருக்கு என்ன ரெண்ட் கொடுப்போம்னு 7,000 ரூபாய் ஆரம்பிச்சு 25,000 வரைக்கும் இந்த ரெண்ட் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். இது முழுக்க முழுக்க நம்ம இந்த ப்ராசஸை எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறதுக்கான basic concept.
To help.
The growth of EV, so we want to create the infrastructure first. So without infrastructure, people will not be buying EVs. So the two main concerns actually with buying EVs, first is அவங்க சொல்ல மாதிரி range anxiety. If I buy EV, will there be a charging station near me? How will I travel distances? Right now, cars have only 200, 300 kilometer range. So how will I travel to farther distances, 500, 600? How will I make those journeys? To eliminate those range anxiety concern is where our charging stations come into place. So we want to set up every 25 kilometers across the highways, we want to set up a charging station or a charging bunk to eliminate the range anxiety concern. Second most concern is, even though fast charging exists, our 60 kilowatt charger charges your car in half an hour if your car has a 30 kilowatt battery, but still 30 minutes is wasted compared to your petrol or diesel car, which takes only 5 minutes to fill up your tank. What do you do for 30 minutes? And that is where actually we've collaborated with DigiBiz so that to create an experience for the users. So if they come, they can put their car for charging, go have a cup of coffee, tea, whatever snacks. By the time they come back, their car is fully charged. So with the help of DigiBiz, we are going to set by the end of next June, that is June 2025, our plan is to enter each district in Tamil Nadu and cover all the major highways from here to all the way to Chennai, Bangalore, Chennai, Trivandrum, Chennai, Mumbai highways, Salem, Madurai, Trichy. So all the highways should have our EV charging stations along with a place for people to rest and recharge. So that is our main concept for EV charging, and we hope that by next year, we'll all be welcoming you into most of our EV charging stations. Thank you so much.
இது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்து இது ஆரம்பிக்கப்பட்டதல்ல. ஒரு சேவை மனப்பான்மையோட நாம நல்லா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே எண்ணத்துக்காக வந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். முக்கியமா இதுல வந்து 3 பேர் வந்து சேர்ந்துட்டு வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கோம். நான் ஒண்ணு, அடுத்தது CEO doctor Guhan பேராசிரியர், இது இல்லாம வந்து சிஓஓ திரு கவியரசன் வழக்கறிஞர். ஸோ 3 பேர் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கோம். இதுல நாங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து நிறைய வந்து யோசனைகள், எதிர்ப்புகள், சில குழப்பங்கள் எல்லாமே வந்தது. அப்போ 3 பேரும் சேர்ந்து யோசிச்ச ஒரே விஷயம், நம்ம சிஇஓ சொன்னாரு, இந்த மாதிரி அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணாரு. நம்ம தலைமையேற்று பேசிய செந்தில் ஐயாவும் சேர்ந்து சொன்னாரு, அப்புக்குட்டி தேசிய விருது பெற்ற நடிகரும் சொன்னார். அதே மாதிரி தான் எங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து தடங்களாக யோசித்தோம். அப்போ நாங்கள் 3 பேர் சேர்ந்து யோசித்த ஒரே விஷயம், எதுக்கும் பயப்படக்கூடாது, எதுக்காகவும் யோசிக்கக்கூடாது, ஒன்றும் இல்லைன்றதை வந்து ஃபீல் பண்ணவே கூடாது. நம்மளோட திறமைகள் இருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம 2 கையிலையும் ஒன்றுமே இல்லை அப்படின்றதான் எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரே விஷயம். அதுதான் பழமொழியாக இருந்தது, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம்னு. அந்த ஒரு பாயிண்ட்ல தான் வந்து நம்மளால முடியும், எவ்ரி திங் is possible அப்படின்ற ஒரே பாயிண்ட்ல இவ்வளவும் வந்து சாதிச்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்களோட MSME மத்திய அரசோட வந்து ஒரு ஜெட் லீன் அப்படின்ற ப்ரோக்ராம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து ப்ராஜெக்ட்ஸை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் தான் வந்து இப்படி ஒரு மாபெரும் புரட்சியான ஒரு ப்ராஜெக்ட் வந்தது. அதில் ஈஸிகோ அப்படின்ற ஒரு கம்பெனி மூலமாக அவங்க கூட கை கொடுத்து இப்போ இந்த ப்ராஜெக்டை வந்து இன்னைக்கு வந்து ப்ராஜெக்ட் லான்ச்சுக்காக வந்திருக்காங்க. இந்த DigiBiz groups of company, so ஈஸிகோன்ற கம்பெனியோட சேர்ந்து EV சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து ப்ராடக்ட் லான்ச்சிங் ப்ரோக்ராம் இது. இதுக்காக வந்து அழைப்பேற்று வந்து இந்த ப்ரோக்ராம் எல்லாமே நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் அப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதனுடைய அபரிதமான வளர்ச்சி எங்களுக்கு மட்டும் இல்லை, மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே கேட்கலாம்.
முதல் கட்டமாக 8 மாவட்டங்களை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 8 மாவட்டங்கள் அப்படின்றது சென்னை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த பைபாஸ். ரெண்டாவது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம். அதை தொடர்ந்து வேலூர், ஒசூர். ஸோ தமிழ்நாடை நம்ம ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடை நம்ம ரீச் பண்ணுறோம். தமிழ்நாடோட 3 முக்கிய நெடுஞ்சாலைகளை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஒன்லி நெடுஞ்சாலை மட்டும் கிடையாது, நெடுஞ்சாலையை சுற்றி இந்த முக்கியமான மாநகராட்சிகளை நம்ம ரீச் பண்ண போகிறோம். ஸோ இதில் கொஞ்சம் பொட்டன்ஷியலும் இருக்குது. வெஹிக்கல்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால அந்த ஏரியாவை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணிட்டு ஒரு மினிமம் ஒரு 3லேருந்து 6 மாத காலங்களில் நாம் ஒரு 300லேருந்து 500 பகுதிகளில் நம்ம ரீச் பண்ணுறதுக்கான வேலையை செய்ய போகிறோம். இது தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நம்ம கொண்டு போக போகிறோம்.
சார், இப்போ பெரும்பாலான பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் வந்து பெட்ரோல் பங்க் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால அதிக அளவில் வாங்கிட்டு வராங்க. ஸோ இப்போ இந்த இ வெஹிக்கிள் அப்படின்ற விஷயத்தை இந்த சார்ஜிங் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், வாங்குற ஆர்வம் நமக்கு?
இப்போ 2 விஷயத்தை இந்த இடத்துல தெரியப்படுத்த விருப்பப்படுறோம். ஒன்று, நம்ம எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு முன்னாடி, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பயன்படுத்தி இருக்கிறது பெட்ரோல் அண்ட் டீசல் வெஹிக்கிள். இந்த பெட்ரோல் அண்ட் டீசல் வெஹிக்கிள் 1990க்கு அப்புறம் இதோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 50% அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வளர்ந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற பெட்ரோல் பங்க் எந்த அளவுக்கு பெட்ரோல் பங்க் அதிகமானதோ அப்ப மக்கள் மனதுல இருக்கிற பயம் வெளியில வந்தது.
ஸோ ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் பெட்ரோல் அடிச்சுட்டு போக முடியும், பங்கு நிறைய இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வண்டிகளோட வாங்குற திறமை அதிகமானுச்சு, அவங்களோட எண்ணம் மாறினது, வண்டிகள் அதிகமானது. இந்த வண்டி அதிகமானதுக்கு எப்படி பெட்ரோல் வண்டிகள் அதிகமானதுக்கு பெட்ரோல் பங்கு ஒரு முக்கியமான காரணமையோ, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வண்டிகள் அதிகமாக இந்த தமிழ்நாட்டுக்கு வரத்துக்கு எலக்ட்ரிக்கல் வண்டிகள் மீது இருக்கிற பயம் வெளியில போகணும். ரெண்டு விஷயங்கள் மக்கள் மனதில் பயம் இருக்கு. ஒன்று, எலக்ட்ரிக்கல் வண்டினாவே எங்கேயாவது வெடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது இப்ப இருக்கிற டெக்னாலஜில நிறைய மாறிடுச்சு. அந்த மாதிரியான சுச்சுவேஷனே இப்ப இல்லை. ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் மைலேஜ். நான் நடுவுல நின்னா கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 10 மணி நேரம் சார்ஜ் ஏற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருமோ அப்படிங்கிற பயத்திலேயே நிறைய பேர் வண்டி எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஒவ்வொரு 5லேருந்து சார்னு சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு 5லேருந்து 10 கிலோமீட்டருக்கும் ஒரு சார்ஜ் பங்கு வரப்போகுது தமிழ்நாடு முழுவதும். ஸோ இந்த சார்ஜ் பங்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வண்டியை தைரியமாக வெளியே எடுத்துகிட்டு போகலாம். அப்படி எடுத்துகிட்டு போனால் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ரீச் பண்ண முடியும். வண்டியை தைரியமாக எடுத்துகிட்டு போனால் லாங் டிஸ்டன்ஸ் ஓட்ட முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரப்ப கண்டிப்பாக வண்டியோட வாங்குதல் திறன் அதிகமாகும். ஸோ நிறைய பேர் வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் சார்.
சார், நீங்க பைபாஸ்ல வந்து சிட்டியை மட்டும் தான் கவர் பண்ணிருக்கீங்க.
மானியம்
இப்போ கிராமப்புறங்கள்லாம் போகணும்னா கிராமப்புறங்கள்ல எப்படி இடம் தேர்ந்தெடுக்கிறீங்க? கிராமப்புறங்கள இடம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஏதாவது தரீங்களா? இப்போ வாடகை எவ்வளோ கொடுத்து அந்த இடத்த நீங்க எடுப்பீங்க?
இப்போ இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு ரெண்ட் அப்படின்ற கான்செப்ட்ல நம்ம கொண்டு போகல சார். நாம் நிலம் உரிமையாளர்கள்ட்ட நேரடியான அக்ரிமெண்ட் போட்டு அவங்க இடத்துல இப்போ கிராமம் நகரம் அப்படின்ற கான்செப்ட் நான் கொண்டு வரல சார். எந்த ஏரியால பொட்டன்ஷியல் இருக்கு, எங்க வண்டிகளோட திறன் இருக்கு, எங்க நிறைய வாங்கியிருக்காங்க, எங்க போயிட்டு இருக்கு, இதை மட்டும் தான் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி முக்கியமான இடங்களை தேர்வு செஞ்சு அந்த முக்கியமான இடங்கள் நோடல் பாயிண்டா கூட இருக்கலாம், முக்கியமான கிராமங்களா இருக்கலாம், 4 கிராமங்கள் ஒன்றா சேர்ற ஒரு மார்க்கெட் ஏரியாவாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற இடங்கள்ல விருப்பப்படுற நில உரிமையாளர்கள்ட்ட அந்த நிலத்தை 10 வருடத்திற்கு லீஸ் கான்செப்ட்ல எடுத்து அவங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபா அப்படிங்கிற மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங் மெத்தட்ல தான் கொடுக்க போறோமோ தவிர அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரூபா கூட நாம எந்த ஒரு அட்வான்ஸ்ன்ற மாதிரி வாங்குறதுலையோ நிலம் சம்பந்தமா ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுக்கறதுலையோ நாம எந்த விதத்துலையும் தலையிடல சார். ஸோ இது வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு போக போது இன்னும் கொஞ்சம் லாங் டைம் எதிர்பார்க்குறோம்.
சார், இப்போ சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மால்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நிறைய இடத்துல அந்த மிஷினே வந்து சில இடத்துல ப்ராப்ளம் ஆகுது.
ஆமாம் சார்.
அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஏதாவது?
இப்போ எங்க சைட்ல டெக்னிக்கலா ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். முழுக்க சென்னை பேஸ் பண்ண ஆக்டிவிட்டிஸ் தான் இதுல இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிற மிஷினுங்க முக்கால்வாசி north India machines. So technical team இங்க ரொம்ப கம்மி. பட் எங்க அமைப்புல பொறுத்த வரைக்கும் எல்லா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள்கிட்ட டெக்னிக்கல் டீம் இருக்காங்க, ரெடியா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வருதுன்னா எங்களால் மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ்ல ஏதாவது கிளியர் பண்ண வர முடியும். இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் இது இன்னும் குறையும். 8 மணி நேரத்துல இருந்து 5 மணி நேரமா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ பெட்ரோல் டீசல்லாம் வந்து உடனே 5 மினிட்ஸில் போட்டு போயிடுவாங்க. இப்போ இது நீங்கள் எப்படி எவ்வளோ நேரம் ஒரு வண்டிக்கு
ஆமா சார். எங்களது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே சார், ஒரு 60 கிலோவாட் சார்ஜர் எங்களோட இந்த பின்னாடி பார்க்குறீங்க பாருங்க, இந்த சார்ஜ் பங்கு 60 கிலோ வாட்ஸ் சார்ஜ் பங்கு. நம்ம இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா கார்லையுமே 30 கிலோ வாட்ஸ் பேட்டரி தான் இருக்கு. ஸோ 30 கிலோ வாட் பேட்டரிங்கிறது 60 கிலோ வாட் சார்ஜில் அரை மணி நேரத்தில் முழு சார்ஜ் ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு வண்டி வந்து நிற்கிறாங்கன்னா அவங்க இறங்கி போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வர டைமுக்கு நம்ம வடிவுக்கரசியமாக இந்த மீட்டிங்லேயே சொன்னாங்க, ஒரு டீ சாப்பிட்டு வர நேரத்தில் உங்கள் வண்டி ஃபுல் சார்ஜ் இருக்கு. ஃபுல் சார்ஜ் தான் ஏற்றிட்டு போகணுங்கிற கண்டிஷன் இங்கே கிடையாது. உங்களுக்கு உங்களோட வண்டிகளுக்கு தெரியும் எவ்வளோ சார்ஜ் உங்களுக்கு தேவை, இங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு போகணும், எவ்வளோ சார்ஜ் வேணுங்கிறது. அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சார்ஜ் ஏறிட்டு கூட நீங்கள் போய்க்கலாம். ஸோ முழு சார்ஜ் ஏறதுக்கே நம்ம வண்டி இப்போ இருக்கிற வண்டியோட கண்டிஷனுக்கு ஹாஃப் அன் அவர் போதும். நாங்கள் கொண்டு வர 60 கிலோ வாட்ஸ் சார்ஜ் பங்கு
சார், இப்போ எல்லா காருக்குமே வந்து கம்ஃபர்டபிலிட்டி இருக்கும் சார் இது?
இருக்கு சார். இது வந்து டூ வீலர்ஸ்க்கான சார்ஜஸ், அது வந்து ஃபோர் வீலருக்கு. ஸோ எந்த ஏரியாவுக்கு என்ன மாதிரி வெஹிக்கிள்ஸ் இருக்குதுன்றதை பொறுத்து முழு முழுக்க பைபாஸில் அதுதான் வரப்போகுது. ஸோ அது எல்லா வண்டிக்கும் செட் ஆகும் சார். டூ வீலருக்கு மட்டும் மாடல் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துருக்குறோம். ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி என்ன வண்டி அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போடலான்னு. ஸோ இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 பின் கான்செப்ட், அதாவது 2 கிலோ வாட்ஸ்லேருந்து 10 கிலோ வாட்ஸ் வரைக்கும் ஒவ்வொருத்தருமே இண்டிவிஜுவல் சார்ஜ் பிளக் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வண்டிக்கு அவங்களே சார்ஜ் ஏற்றுற மாதிரி எல்லா சார்ஜ் பங்குலையுமே பிளக் பாயிண்ட் இருக்கும். உங்களோட டூ வீலர் சார்ஜஸ் நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ வீலருக்கும் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது.
சார், அமௌண்ட் எவ்வளோ வரும்? 1 ஹவர் சார்ஜ் ஒரு யூனிட்.
ஒரு யூனிட்டுக்கு 20 ரூபா சார் கஸ்டமருக்கு.
3000 ரூபா பெட்ரோலுக்கு 200 ரூபா சார்ஜ் பண்ணாவே போதும், அந்த அளவுக்கு குறையும்.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நிறைய வந்து வண்டிகளோட வந்து தேவைகள் நமக்கு மக்களுக்கு நமக்கே வந்து அதிகமாகி போச்சு. ஆனால் இந்த நேரத்தில் வந்து அதிகமாக வந்து டிராவலிங் பண்ணும்போது என்ன நடக்குது, உடம்புல முக்கியமாக வந்து பேக் பெயின் கிரியேட் ஆகுது. இதில் வந்து வைப்ரேஷனே கிடையாதுன்றது தான் ஸ்பெஷலான விஷயம். அது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ எக்கனாமிக்கலாகவும் கிடைச்சிருது, மானியம் வந்து சப்சிடியும் கவர்மெண்ட்லேருந்து கிடைக்குது, ரேட்டும் வந்து லோ ஆகிடுது, ஃபியூயல் காஸ்ட்டும் வந்து லோ ஆகிடுது. ஸோ ஈவின்றதுனால பேக் பெயின் அப்படின்றத பாடி ஹெல்த்தியாகவும் இருக்கும். முக்கியமாக நம்ம நல்லா இருக்கிறது மட்டும் இல்லை, மக்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிறோம். எப்படின்னா ஏர் பொல்யூஷன் கிரியேட் ஆகிறதே இல்லை. இதெல்லாம் பெனிஃபிட்ஸ்.
ரெண்டாவது இப்போ ஒரு முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, எலக்ட்ரிக்கல் வண்டிகளை DigiBiz ஆக்சுவலாக 2 wheeler and 4 wheeler வந்து எலக்ட்ரிக்கல் லான்ச் பண்ணுற கான்செப்ட்ல அடுத்த ஃபர்தராக கொண்டு போகிறதுக்கான ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு. ஸோ ஓன் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் காரில் ரொம்ப லோ காஸ்ட்ல நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ லோ காஸ்ட்லன்னா வெஹிக்கிள் நம்ம லான்ச் பண்ணுறது விஷயம் இல்லை, ஆனால் நிறைய இடங்கள்ல அதுக்கான பங்க் இல்லை. ஸோ மக்களோட பயன்பாட்டுக்கு தேவையான பங்க் ஃபர்ஸ்ட் நம்ம லான்ச் பண்ணிட்டு ஃபர்தராக நம்மளோட எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் லான்ச் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள்ஸ் எல்லாம் 7 lakhs, 8 lakhs, 15 lakhs போகுது. எங்களால் அதில் 50% வரைக்கும் கூட கம்மி பண்ணி கொண்டு வரதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்தராக நம்ம அடுத்த மீட்டிங்கில் நான் டிஸ்கஸ் பண்ணுறப்ப இதை கொஞ்சம் இன்னும் டெப்த்தாக பார்க்கலாம்.
சார், அந்த க்ரீன் எனர்ஜி சொன்னீங்களே சார், இப்போ லேண்ட் ஓனருக்கு அதை பற்றி சொல்லுங்க, அது எவ்வளோ வரும்
ஆமாங்க, இப்போ வழக்கமாக நீங்கள் கமர்ஷியலாக ஒரு கடைக்கு நீங்கள் கரண்ட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு யூனிட்டுக்கு அதிகபட்சமாக 12 ரூபாலேருந்து 18 ரூபா வரைக்கும் போகும். ஒரு சில இடத்துல 20 ரூபா வரைக்கும் வரும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் டைரெக்டாக க்ரீன் பங்க் ஆக்சுவலாக எங்களோட இபி வரத்த வரைக்கும் க்ரீன் இபி அப்படின்ற மாதிரி கொண்டு வருவோம். ஸோ க்ரீன் இபி பாக்ஸில் நாங்கள் போகிறப்ப எங்களோட சார்ஜுக்கு 12 ருபீஸ் கவுண்டிங் வரும். ஸோ கவர்மெண்டோட சப்சிடியோட சேர்த்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 8லேருந்து 12 ருபீஸ் தான் ஆக்சுவலாக இது கரண்ட் கன்சப்ஷனே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது அதிகமான ஏரியாவை ரீச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் இதை நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறாங்க. So okay sir, thank you.
Thank you.